சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பார்க்கக்கூடியது வாயுலிங்கம். நான் ஏற்கனவே நிறையா பதிவுகள் போட்டிருக்கிறேன். திருவண்ணாமலை அப்படின்னோடனே அஷ்டலிங்க தரிசனம் எல்லாருக்கும் ஞாபகம் வரும். அதே போல் இங்கு சென்னையிலும் அதே மாதிரி அஷ்டலிங்க தரிசனம் இருக்குது. அதுனா திருவேற்காடு வேதபுரீஸ்வரர் ஆலயத்தை சுற்றி இருக்கக்கூடிய அஷ்டலிங்கங்கள். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது வாழ வந்த வாயுலிங்கேஸ்வரர், அவர் பேர். அது வந்து வாயுலிங்கம்னு சொல்லுவாங்க. இது எங்கே இருக்குதுன்னா, நம்ம ஆவடியிலேருந்து பூந்தமல்லி போகிற ரூட்டில் அய்யங்குளம் அப்படின்னு ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஊரில் சிவன் ஆலயம் கிழக்கு நோக்கி அமர்ந்திருக்கிறாரு. இவர் வாயுலிங்கம் என்பதால் இவரை போய் நம்ம வழிபாடு செய்தால் நம்மளுடைய சுவாச பிரச்சனைகள், கா வாயு சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் சென்னைக்கு வரக்கூடிய அடியார்கள் யாராவது இருந்தால் இந்த வீடியோவை முழுவதும் பயன்படுத்தி அந்த வாயுலிங்கத்தை தரிசனம் செய்யும் செய்யுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். வேறு ஏதாவது இந்த வீடியோ, இது மாதிரி சேனல்ஸ், இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நிறையா பார்க்குறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம.